ஹலோ வீவர்ஸ், நாளை வானில் மிகப்பெரிய அதிசயமானது நடக்க போகிறது. இந்த ஒரு அதிசயமானது வானத்துல நாளைய தினத்துல சில நொடி பொழுதுகள் மட்டுமே பாத்தீங்கன்னா தெரியக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாங்க, நாளைய தினத்துல வானத்துல பாத்தீங்கன்னா தெய்வீக தரிசனத்தை தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா கடவுள்களை நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்க கொடுங்க. சில சூட்சுமமான முறையில தான் கடவுள் நமக்கு பாத்தீங்கன்னா தரிசனம் கொடுத்து கொண்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் நாளைய நாள் சில நொடி பொழுதுகள் மட்டுமே பாத்தீங்கன்னா வானத்துல தெய்வீகத்துடைய தரிசனத்தை நம்ம பார்க்க போறோங்க. இது எப்படிங்க சாத்தியமாகும்? அப்படி நாளைய தினத்துல என்ன அதிசயமானது நடக்க போகிறது? நாளைய தினத்துல மட்டும் நாம ஏன் இந்த கடவுளை பார்க்க போறோம் என்பது போன்ற பல குழப்பங்களானது இருக்கலாங்க. எனவே அப்படிப்பட்ட தெய்வத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மறக்காம நம்முடைய வலது உள்ளங்கையில இந்த இரண்டு பொருட்களை வைத்து நம்ம பார்த்துட்டு வர வேண்டுங்க. இப்படி நம்ம செய்துட்டு வருகின்ற பட்சத்துல நம்ம நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது நமக்கு உடனடியாக நடக்கக்கூடும். அதாவது அந்த கடவுளையே நம்ம கண்குளிர நேரடியாக பார்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்துல பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சது எதுவாக இருந்தாலும் உடனடியாக நடந்துரும் இல்லையா? அதோடு நம்ம நம்முடைய வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களும் தீர ஆரம்பிக்கும். பாவங்கள் தீர்ந்து விட்டாலேயே தன்னால நம்முடைய வாழ்க்கையில நல்லதும் நடக்க கொடுங்க. எனவே அந்த இரண்டு பொருட்களானது என்னென்ன, மேலும் நாளைய தினத்துல மட்டும் இந்த சிறப்பு நடப்பதற்கு என்ன காரணம், இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய அந்த மர்மமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 28/5/2025 புதன்கிழமை அன்று தான் இந்த ஒரு சிறப்பான நாளானது வந்திருக்குங்க. அதாவது சந்திர தரிசனமானது பார்க்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அமாவாசையை தொடர்ந்து மூன்றாவது நாளாக வரக்கூடிய இந்த நாளை தான் பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சந்திர தரிசனம்னு மட்டும் சொல்வதோடு இதை நாம தெய்வீக தரிசனம் அப்படின்னே சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, சிவபெருமான் தன்னுடைய தலையில பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை தான் சூடி சந்திர மௌலீஸ்வரராக நமக்கு காட்சி தருகிறார். எனவே வானத்துல பாத்தீங்கன்னா இந்த சந்திர தரிசனம் செய்துட்டு வருவது சாட்சாத் அந்த சிவனையே நம்ம தரிசனம் செய்துட்டு வந்த பெரும் புண்ணியமும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு அரிய நிகழ்வானது மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடும். அதுவும் பாத்தீங்கன்னா வானத்துல சில நொடி பொழுதுகள் மட்டுமே பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறையை பாத்தீங்கன்னா நம்மளால பார்க்க முடியுங்க. அதுலயுமே இந்த பிறையானது எல்லோருடைய கண்களுக்கும் தெரிந்திராதுங்க. புண்ணியம் செஞ்சவங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியக்கூடும். அதுலயுமே பாத்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்சஸால பாத்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளில் நல்லா பார்க்க முடியும், ஒரு சில பகுதிகளில் பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறையை பார்க்க முடியாமலும் போகலாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பொருட்களை கையில வைத்து கொண்டு பார்க்கும்போது சாட்சாத் அந்த சிவபெருமான நீங்க நேரடியாக தரிசனம் செய்துட்டு வந்த புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த இரண்டு பொருட்கள் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீடுகள்லையும் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயம் மற்றும் பச்சரிசி இந்த இரண்டு பொருட்களை தான் நம்முடைய வலது உள்ளங்கையில வைத்து கொண்டு நம்ம பார்க்க வேண்டும். சரியாக இந்த ஒரு தெய்வீக தரிசனம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பிறையானது நாளைக்கு மாலை நேரம், அதாவது சரியாக ஒரு 6:40 மணியில இருந்து 6:50 மணிக்குள்ள இந்த 10 நிமிஷத்துல ஒரு சில நொடி பொழுதுகள் மட்டுமே வானத்துல இந்த மூன்றாம் பிறையை பார்க்க முடியுங்க. அப்படி இந்த மூன்றாம் பிறையை பார்க்கின்ற நேரத்துல நம்முடைய வீட்டுக்கு வெளியே இல்லைன்னா மொட்டை மாடிக்கு சென்று நாம காமாட்சி விளக்குல ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு அந்த மூன்றாம் பிறையை பார்த்தவாறே நம்ம நின்று கொண்டு நம்முடைய வலது உள்ளங்கையில 5 ரூபாய் நாணயம் மற்றும் பச்சரிசி இந்த இரண்டு பொருட்களையும் வைத்து மூடிக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மனசார சொல்லிடுங்க. அதே போல நான் தெரிந்தோ தெரியாமலேயோ என்னுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பேன். அதுல யாருக்காவது கெடுதல் செஞ்சிருந்தா அதன் மூலமாக வரக்கூடிய பாவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கிரணும். அதற்காக நான் மனதார பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கிறேன். இது போன்று செயலை இனி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு மனதார பார்த்தீங்கன்னா சிவனை நினைச்சுக்கிட்டு இந்த ஒரு சில விஷயங்களை நீங்க சொல்லி மனதார வழிபாடு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பாவங்கள் தீர ஆரம்பிக்குங்க. அதே போல ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 27 முறை உச்சரிக்கணுங்க. இந்த திருமந்திரத்தை பார்த்தீங்கன்னா நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 27 முறை உச்சரிக்க வேண்டுங்க. சந்திரனுடைய மனைவியான 27 நட்சத்திரத்துடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. ஸோ அதனால தான் 27 முறை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நாள் பார்த்தீங்கன்னா இது போன்ற திருமந்திரத்தை நம்ம உச்சரிக்க வேண்டுங்க. சரியாக இந்த நேர காலத்தில் உங்கள் வீட்டுக்கு வெளியே இல்லைன்னா மொட்டை மாடியில் நின்று இந்த பூஜைகளை செய்துட்டு வாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறையை எங்களுக்கு தெரியலங்க அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறையை நினைத்து கொண்டு அந்த சந்திரனையும் சிவபெருமானையும் மனதார நினைத்து கொண்டு இப்படி கையில் பொருட்களை வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதே போல் இந்த பரிகாரத்தையோ இல்லைன்னா அந்த மூன்றாம் பிறையை நீங்கள் பார்த்து விட்டாலேயே போதுங்க. அன்றைய நாள் இரவு தூங்குவதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம் மகிழும்படியான சின்ன விஷயமானது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமுமே வேண்டாங்க. தொடர்ந்து இந்த மூன்றாம் பிறையை நம்ம மாதந்தோறும் பார்த்துட்டு வருகின்ற பட்சத்தில் நம்முடைய வாழ்க்கையில அதீதமான நன்மைகளானது நடக்க கொடுங்க. ஞாபக சக்தி திறன் அதிகரிக்கும், மன நிம்மதி கிடைக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும், கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், பண பிரச்சனைகள் தீரும், செல்வம் சேரும். இப்படி எல்லா விதமான நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. அதாவது கடவுளை பார்த்துட்டாவே போதும் இல்லையா? கடவுள் நம்முடைய வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு கொடுத்துருவார் இல்லையா? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான நாளானது அந்த கடவுளை பார்க்கக்கூடிய ஒரு நாளாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான நல்ல வாய்ப்பை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து நீங்களுமே இதற்கேற்ப முழுமையான பலனை பெற்றுக்கோங்க. நாளைய தினத்துல சிவபெருமானை பார்க்க நீங்க தவற விட்டுறாதீங்க.
அமாவாசையை கடந்த மூன்றாவது தினம் சந்திரபிறை தரிசனம் காண வேண்டும். மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் முற்பிறவி பாவம் போகும். மேலும் பார்த்தீங்கன்னா செல்வ வளமானது பெருகும், தேவைகள் யாவுமே பூர்த்தியாகும். பிறை தரிசன நாளதை தினசரி கேலண்டர்லையும் பஞ்சாங்கத்திலையும் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டறியலாங்க. மூன்றாம் பிறையை தெய்வீக பிறை என்றே சொல்லலாங்க. காரணம் என்னன்னா இந்த மூன்றாம் பிறையை தான் சிவபெருமான் தன்னுடைய முடி மீது அணிந்து இருக்கின்றார். மூன்றாம் பிறையை பார்ப்பதால மன நிறைவும் பேரானந்தமும் மன அமைதியும் நமக்கு கிடைக்க கொடுங்க. மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாமே நீங்கிவிடும். அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் வரக்கூடிய சந்திரனை, அதாவது மூன்றாம் பிறையை பார்த்தால் ஆயுள் பலமானது அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஜனன லக்னத்தின்படி நல்ல பலன்களை ஒரு ஜாதகத்துல காண முடியவில்லை என்றால் சந்திரனை லக்னமாக கொண்டு பலன்களை சொல்ல வேண்டும் என்று விதியானது இருக்கின்றது. இதையே விதி கெட்டால் மதியை பாரு, விதியை மதியால் வெல்லலாம் என்ற ஒரு பழமொழியுமே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. யாராவது அறிவீனமான செயல்களை செய்துவிட்டால் மதி கெட்டவன் என திட்டுவதை நாம பார்க்கலாங்க. இதிலிருந்து ஒருவர் புத்திசாலித்தனமாக இருக்க சந்திரன் எவ்வளவு முக்கியம் என்பதை ஓரளவுக்கு நாம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு முறை தட்சனுடைய சாபத்தால தனது 16 கலைகளையும் இழந்தான் சந்திரன். தனது கலைகளை மீண்டும் பெறுவதற்காக சந்திரன் சிவனை நினைத்து தியானம் செய்தார். தட்சனின் சாபத்தால உருகக்கூடிய சந்திர பகவானுடைய தேக நிலை குறித்து மிகவுமே வருத்தமடைந்தனர் அவருடைய 27 நட்சத்திர மனைவியர்கள். உடனே தங்களின் தந்தையான தட்சனிடம் சென்று சாப விமோசனம் அளிக்கும்படி வேண்டினார்கள். தட்சனோ தனது அறியாமையால் அளித்த சாபத்தால் தனது புண்ணியம் அனைத்துமே குறைந்துவிட்டது என்றும் தன்னால் சாப விமோசனம் அளிக்க முடியாது என்றும் கூறினார். இறுதியில 27 நட்சத்திர மனைவியருமே சந்திரனும் சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்தார்கள். சந்திரனுடைய தவத்தை மெச்சிய சிவபெருமான் தன்னுடைய தலைமுடியில மூன்றாம் பிறையாக அமரக்கூடிய பேறு பெற்றார். சுறுசுறுப்போடு அதே நேரம் சிறுக சிறுக வளர்ந்தால் முழு பலனையும் அடைய முடியும் என்னும் கருத்தை வலியுறுத்துகின்றது இந்த பிறை. இதை வைத்துதான் 80 வயது நிறைவுற்றவர்களை 1000 பிறை கண்டவர்கள் என்று அவருக்கு சதாபிஷேகம் செய்யக்கூடிய வழக்கமுமே இருக்கின்றது. ஒருமுறை விநாயக பெருமான் சிவனுடைய அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டார். பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட பின் விநாயகர் அனைத்து உலகங்களையுமே பார்வையிடச் சென்றார். எல்லா உலகத்தையுமே பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் பார்க்க சென்றார். சந்திரன் ஒரு முழு நிலாவாக இருக்கக்கூடிய நிலையில தன்னுடைய அழகின் மீது கொண்ட கர்வத்தால விநாயகருடைய திருவுருவை பார்த்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா நக்கல் அடிக்கிறார். இதனால கோபமுற்ற விநாயக பெருமான் உன்னுடைய அழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் என்று சாபமிட்டார். விநாயகருடைய சாபத்தால் சந்திரனுடைய அழகானது குன்றியது. பின் சந்திரன் பொலிவிழந்தான். இதனாலதான் கவலையடைந்த சந்திரன் மனம் வருந்தியதோடு சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து பழையபடி முழு வெண்மதியை பெற்றான். முழுமதி நாள்ல சந்திரனை வழிபாடு செய்து கொள்வது சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மூன்றாம் பிறை சந்திரனை நாம வானத்துல சற்று சிரமப்பட்டு தேடி கண்டுபிடித்து தரிசிக்கும்படியாகத்தான் இருக்க கொடுங்க.
மெல்லிய தங்க கம்பியில செய்த மோதிரம் போல அழகாக வளைவாக பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் நமக்கு காட்சி தருவார். ஸோ இந்த சில நொடிகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா வானத்தில் இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை மிகவும் அபூர்வமான தெய்வீக தரிசனமாக நம்மளால பார்க்க முடியுங்க. சிவபெருமான் தன்னுடைய தலையில மூன்றாம் பிறை சந்திரனை சூடி சந்திர மௌலீஸ்வரராகவும் நமக்கு காட்சி தருகிறார். எனவே தான் மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் மட்டும் கிடையாது, சாட்சாத் அந்த பரமேஸ்வரருடைய ஒரு பகுதியவே நம்ம தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம் என்று சொல்லப்படுகிறது.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.